ஹலோ கைஸ், நான் வந்து மினியில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். கட் பண்ணுறது
எங்களோட ஹோட்டலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்க சாப்பிட வாங்க எங்கள் ஹோட்டலோட பேர்.
சிக்கன்
இன்றைக்கி வந்து மெனுவில் வந்து என்னென்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா chicken rice, chicken sixty five, chicken வந்து சிக்கன் தந்தூரி, சிக்கன் செட்டிநாடு. இதெல்லாம் வந்து இன்றைக்கி எங்கள் ஹோட்டலோட ஸ்பெஷல் இன்றைக்கி. அதனால் செய்ய போகிறோம். நாங்கள் நான் சமையல் மாஸ்டர், இவங்க வந்து காய்கறி வெட்டுற மாஸ்டர். ஓகேங்களா? ம் மேடம் டக்கு டக்குன்னு காய்கறி வெட்டுங்க.
காய்கறி வே காய்கறி அடுப்பு வேணும்.
அடுப்பு அடுப்பு எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? அடுப்பு கொண்டு வாங்க.
ஃபேக் அடுப்பு கிடையாது.
அதை எத்துன்னு வாங்க.
ஃபேக் அடுப்பா?
ஆமாம், ஃபேக் அடுப்பு தான் எத்துன்னு வாங்க.
ஏய், உண்மையாவே அடுப்பு தான்.
வாங்கங்க, வாங்க மேடம். அடுப்பு எங்க மேடம்?
சொல்ற கேட்டுக்கோ,
ம் அடுப்பு எங்க?
சொல்ற நான் கேட்டுக்கோ.
ஆ
உண்மையாவே அடுப்பு வேணும்ல,
ஆ
பத்த வச்சு உண்மையாவே செய்வோம்.
அதெல்லாம் வேணாம், நீ ஃபேக் அடுப்பு எத்தணும். நான் செய்கிறேன், டக்குன்னு வா, டைம் ஆகுது மேடம்.
ஓகே.
ஆள் ஹோட்டலுக்கு வந்துட்டாங்கன்னா அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக, அப்புறம் நம்ம நிற்கிறது கூட டைம் இருக்காது. வாங்க சீக்கிரம் வாங்க. ம் உட்காருங்க உட்காருங்க, நார்மலாக இரு, ரொம்பலாம் ஆக்டிங் பண்ணாத. ஆ என்ன முதல்ல என்ன செய்யலாம்? சிக்கன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் ரைஸ் கேட்டிருக்காங்க ஒரு கஸ்டமர். சிக்கன் ரைஸ் போடலாமா? ஆயிலு. ஐயோ அடுப்பு அடுப்பு எகிரிச்சு. மா ரைஸ் நாமா மா வாங்க மேடம். நான் கஸ்டமர் ரைஸு வா, சீக்கிரம் வாங்க, இங்கே வாங்களேன். அந்த கஸ்டமருக்கு வந்து போய் இது பண்ணுங்க, ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, கொடுத்துருவாங்க போய் ரைஸு. சீக்கிரம் வாங்க. அடுத்த மெனு நான் கேளுங்க, சீக்கிரம் வாங்க. ம் வாங்க.
Kakashi.
அடுத்தது அடுத்தது என்னது? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். சிக்கன் கொஞ்சம் கொண்டு வாங்க, உள்ளேருந்து போய் ஃப்ரிட்ஜில் இருக்கும் சிக்கன் கொண்டு வாங்க. ம் ஓகே. அடுத்தது வந்து பார்த்தா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்தா ஆனியன் கொண்டு ஆனியன் இருக்குது, டொமேட்டோ இருக்குது. ஆனியன் டொமேட்டோ எல்லாம் ஒன்று தான் இல்லை?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
சரி ஓகே சாரி. தயிர் இருக்குது, மசாலா இருக்குது, வீட்டில் அரைச்ச மசாலா இருக்குது. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். முதல்ல வந்து மிக்ஸ் பண்ணுவோம் வாங்க.
சூடான எண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. முதல்ல அடுப்பு பற்ற வைங்க. அப்புறம் கடாயை வைங்க. அப்புறம் லைட்டாக வந்து ஆயில் கொஞ்சம் லைட்டாக ஊற்றுங்க. ஆயிலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதிக்க விடுங்க எண்ணெயை.
அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ
அடுப்பை வந்து ஆன் பண்ணியதும் எண்ணெயை கொஞ்சம் கொதிக்க வைங்க. எண்ணெயை கொதிக்க வச்சு சிக்கனு நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி சிக்கன் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதை கொஞ்சம் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
வாய்ஸ் அப்படி குக் ஆயிடுச்சா?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் எடுப்பு எடுத்து பாருங்கள். லைட்டாக முறுமுறுன்னு இருக்கும்போது எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதை எடுத்துட்டு முதல்ல நீங்கள் கொஞ்சம் டெமோ பண்ணி லைட்டாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
இருப்பா இருப்பா. கஸ்டமர் வந்து
வெரி ஸ்வீட். ம் ஓகே வாங்க.
இதான் கஸ்டமர்.
ம் இது காய்கறி வெட்டுற மாஸ்டருக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து சாப்பிட வைங்க.
ம் யம்மி.
அப்புறம் கஸ்டமருக்கு எடுத்து போய் கொடுங்க. வாங்க கஸ்டமர் வாங்க.
ஏ டேபிள்ல தான்,
டேபிள் அதான் டேபிள் உட்கார வைக்கலாம் வாங்க.
இதுக்கு தரையிலேயே உட்காந்துக்கலாம்.
இல்லை இல்லை அப்படியே உட்காருவாங்க. உங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து வந்து கொடுங்க ma'am. C chicken sixty five கொடுங்க. இது இருக்கு, இந்தாங்க சாப்பிடுங்க. தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்க. சாப்பிட்டீங்களா?
Okay, bye bye.
okay Ma'am எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்கள். கையெடுங்க மேம். எப்படி இருக்குது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்?
சூப்பரா இருக்கு, டேஸ்டியா.
அப்படிங்களா மேடம்? நீங்கள் ரெகுலராக வரீங்களா எங்கள் ஹோட்டலுக்கு?
ஆமா, ஆங்க நான் வரோம்.
சூப்பருங்க, நல்லா பேசுகிறீங்க. எப்படி பேச கற்றுக்கிட்டீங்க?
எனக்கு தமிழ் ஆல்ரெடி தெரியும், இங்கிலீஷ் கூட பேசுவேன் நான்.
சரி ஓகே சூப்பருங்க. சரிங்க ஓகே பாய். உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டு வாங்க.
சரி, பாய் பாய்.
எங்கள் உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டு வாங்க எங்கள் ஹோட்டலுக்கு.
ஓகே,
சரி ஓகே வாங்க பாய்.
என் சிஸ்டர் வரா கொஞ்சம் கடைக்கு.
ம் சிஸ்டர் அவங்களுக்கு என்னன்னு கேளுங்க. அடுத்த இது அடுத்த ஆர்டர். இவங்க ஏங்க இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க? யார் இவங்க?
இதான் எங்களோட sister.
வாங்க, welcome To madam. எங்கள் ஹோட்டலுக்கு வந்தது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்க உட்காருங்க, நில்லுங்க. மேடமுக்கு சூடு பண்ணி நிற்க வைங்க. நீங்கள் விட்டுருங்க, அவங்க நிற்பாங்க. ஆ சூப்பருங்க மேடம். உங்களுக்கு வந்து என்ன மேடம் வேணும் உங்களுக்கு? ஐயோ மேடம் எங்கே சாரி மேடம், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்.
அதுவா சிக்கன் Sixty five chicken chicken காலி ஆயிடுச்சுன்னு நான் சிக்கனு chicken tandoori எடுத்துட்டு வரேன்.
Chicken chicken tandoori chicken tandoori chicken tandoori
சிக்கன் சிக்கனை வெட்டிட்டு வரேன்.
chicken தந்தூரியா மேடம்? ஆ சிக்கன் சீக்கிரம் வாங்க, மேடம் கேட்டிருக்காங்க.
கொஞ்சம் வெயிட்.
நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கிங்க. ஐயோ
சிக்கன்
மேடம் கவுந்துட்டாங்க.
சிக்கன்
ஐயோ madam, sorry for the disturbance.
chicken இதாங்க. Chicken இதில் தான் இருக்கும்.
Chicken கொடுங்க.
சிக்கன்
அவங்க தந்தூரி கேட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தந்தூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மசாலா ரெடி பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு இது பண்ணுங்கள். மேடம் வந்து ரெடியாக இருக்காங்க சாப்பிட்டு. மேடம் உங்களுக்கு ஆயிலாக ஆயிலாக இருந்தால் பரவாயில்லையா, ஓகேவா? கிரேவியாக இருந்தால் பரவாயில்லையா? ஒன்று என்ன?
நான் கொஞ்சம் இதில் எடுத்துட்டு வரேன்.
ஓகே
மிளகா தூள் காய்கறி
மா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, மேடம் வெயிட் பண்ணுறாங்க.
போட்டாச்சு.
ம் இவங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்க, ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள். ஆ இப்போ இது அவங்களுக்கு வந்தவங்களுக்கு வாட்டர் கொடுத்தீங்களா குடிக்க? தண்ணி தண்ணி கொடுங்க. ம் கொடுத்தாச்சு. ஓகே வாங்க வாங்க வாங்க.
குடி கொடுக்கவே இல்லை.
ம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. என்னங்க அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு வந்துருங்க, சாப்பிட்டோம். மேடம் இப்படி வர சொல்லுங்கள். ம் ஓகே மேடம், நீங்கள் குடிங்க. நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்கு டேஸ்ட்டு மட்டும் சொல்லுங்கள், சரிங்களா? சாப்பிடுங்க. நானே ஊட்டி விடணுமா? சரிங்க மேடம். மேடம் சாரி, முதல்ல நாங்கள் டெஸ்ட் பண்ணுவோம். நாங்கள் டெஸ்ட் பண்ணி கொடுத்தா சாரி, நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம். மேடம் நீங்கள் ம் எப்படி இருக்கு?
டேஸ்டி,
பேக்கில் வாய்ஸ் கொடுக்கும், அப்படி வாய்ஸ் கொடு. ம் மேடம் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டு.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கு. ஓ ரொம்ப டேஸ்டியாக இருக்கு, யம்மியாக இருக்கு. நான் இன்னொன்று வாட்டி கடைக்கு வரேன்.
ம் சரி ஓகே மேடம், thank you. உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வர சொல்லுங்கள்.
நான் உங்களுக்காக மணி கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய்.
Welcome to thank you thank you thank you madam, thank you, bye bye.
இருங்க வரேன். இதான் இந்த ஆயிரம் ரூபாய் இங்க கொடுத்துருப்பாங்க.
ம் ம் காசு
இது இதாங்க இந்த ஆயிரம் ரூபாய்.
எது மேடம் இதுங்களா?
ஆமா,
Thank you madam. பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சம்பாதிச்சிருக்கோம் எங்கள் ஹோட்டலில் திறந்து. முதல் போன் இதுதான். Thank you.
நிறைய பேர் கொஞ்சம் காசு கொடுக்காம போயிருக்காங்க, பேடிஎம் பண்ணி போயிருக்காங்க.
சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆமாம், கூ கூகுள் பே பண்ணிட்டு போயிட்டாங்க, பேடிஎம் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? ம் ஓகேங்களா மேடம்? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மெனு வேறு மெனு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குன்னு சொல்லுங்கள் கஸ்டமர்கிட்ட.
அடுத்த கஸ்டமர் வராங்க. வேற வேணும், ஒருத்தவங்களுக்கு பிரியாணி வேணுமா?
பிரியாணியா?
இவங்களுக்கு வேணும் பிரியாணி.
இவங்களுக்கு பிரியாணி வேணுமா?
ஆமா, எனக்கு பிரியாணி வேணும்.
ஆமாம், வாங்க சார் வாங்க சார், குட் மார்னிங் சார். பிரியாணியா?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் மேடம்.
ம் மேடமா? ம்
எனக்கு கொஞ்சம் மட்டன்லாம் போட்டு பிரியாணி செஞ்சாங்க.
சரி ஓகே மேடம்.
ஹண்ட்ரட் செஞ்சிருப்பாங்க.
தம்பி போயிட்டு நீங்கள் போயிட்டு
தம்பி இல்லை, கேர்ளு.
ஹாய் கேர்ள், போயிட்டு இது வாங்கிட்டு வாங்க, சிக்கனு பிரியாணி அரிசி எல்லாம் வாங்கிட்டு வாங்க. டக்குன்னு பிரியாணி செஞ்சிடலாம்.
சரி, சிக்கனு
ம் அப்படியே கையில் கொடுங்க.
இருங்க, நான் வெட்டிட்டு வரேன்.
அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி அரிவோம். வெங்காயம் தக்காளி அரிஞ்சாச்சு. தக்காளியை போடுவோம் பிரியாணியில். முதல்ல வந்து அடுப்பு பற்ற வைப்போம்.
நான் நானே பற்ற வைக்கிறேன்.
ம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை ஊற வைப்போம். அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கனை போட்டு வேக வைப்போம். வேக வச்சதுக்கப்புறம் அரிசி எடுத்து போட்ட உடனே பிரியாணியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இது பண்ணால் பிரியாணி ரெடி. நீங்கள் எதிர்பார்த்த பிரியாணி பக்காவாக இருக்கும். ஐயோ அந்த அங்கிள் கீழே விழுந்துட்டாரு. ஓகே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேடம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சார். முதல்ல நான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கிறோம். முதல்ல சூப்பராக இருக்குது. ஓகே, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்றீங்களா? ஹாய், ஹலோ, உங்கள் பேர் சொல்லலாமா? பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. எந்த கடையில் வாங்குனீங்க சார்? கடையிலலாம் சார் வாங்கலை, நாங்கள் செஞ்சது. இல்லை அப்படி தெரியலையே, செஞ்ச மாதிரி தெரியலையே, கடையில் வாங்கின மாதிரி இருக்குது சார். ஆயா சத்தியமாக வந்து நாங்கள் செஞ்சது பிரியாணி. எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். Thank you, நன்றி சார், நன்றி.